மாசி மகம் கொண்டாடுவதால் கிடைக்கும் பலன்கள். இந்த பண்டிகையை கொண்டாட மக்கள் ஒரு நீர்நிலைக்கு அருகில் கூடுவார்கள். ஏழு பிறவிகளில் திரட்டப்பட்ட கர்மத்தை நீக்குவதில் இந்த நாள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நாளை மிகுந்த பக்தியுடன் அனுச அனுசரிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் மீட்டெடுக்கப்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மேலும் மறைந்த முன்னோர்கள் அவர்களின் அருளுக்காக சாந்தப்படுத்த உதவுங்கள். நல்ல ஆரோக்கியம், செல்வம் மற்றும் அறிவு அருளப்படும். எதிர்மறை சக்தியை சுத்தப்படுத்தி வாழ்க்கையை நேர்மறை மற்றும் நல்ல எண்ணங்களால் நிரப்புகிறது. மகம் பண்டிகை பக்தியுடன் கொண்டாடினால் கடினமான சூழ்நிலையும் எளிதில் தீர்வு கிடைக்கும். மாசி மகத்தின் புராண கதை. மாசி மகம் ஒரு சுவாரஸ்யமான புராண கதையை கொண்டுள்ளது. ஒவ்வொரு நான்கு யுகங்களுக்கும் பிறகு ஒரு அர்மேகத்தான் உலகை அழித்துவிடும் என்று நம்பப்படுகிறது. மேலும் பூமி இது போன்ற ஏராளமான பேரழிவுகளை கண்டுள்ளது. பின்னர் உலகம் ஆரம்பத்திலிருந்தே புதிதாக படைக்கப்படும். ஒருமுறை படைப்பாளரான பிரம்மா அழிவுக்கு பிறகு பிரபஞ்சத்தை மீண்டும் உருவாக்க சிவபெருமானின் திட்டத்தை பற்றி அறிந்தார். பின்னர் பிரம்மா சிவபெருமானின் வழிகாட்டுதலை நாடினார். உலகத்தை மீண்டும் உருவாக்க அமிர்தம், அதாவது அமுதம் மற்றும் பல மூல சக்தியால் நிரப்பப்பட்ட ஒரு கும்பத்தை நிரப்பி மேரு மலையின் உச்சியில் வைக்குமாறு சிவபெருமான் பிரம்மாவிடம் கேட்டார். பிரம்மதேவர் கும்பகோணத்தில் தென்னிந்தியாவில் உள்ள ஒரு புனித கோவில் நகரமான கும்பகோணத்தில் இருந்து தனது மறு உருவாக பணியை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டார். மாசி மாதத்தின் ஒரு மகா நட்சத்திரத்தில் நாளில் பானை இங்குதான் கண்டெடுக்கப்பட்டது. மாசி மகம் சிவனை வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். வேதனையான கர்மாவை நீக்கி உங்கள் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். மாசி மகத்துடன் தொடர்புடைய மற்றொரு சுவாரஸ்யமான வரலாறு திருவண்ணாமலை மன்னார் வள்ளலாரின் வரலாறு. அவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்தார். வல்லாள மன்னருக்கு குழந்தை இல்லாததால் அவர் தனது இறுதி சடங்கை செய்யும்படி சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். மன்னர் ஒரு மாசி மகா நாளில் இறந்தார். மேலும் வாக்குறுதியின்படி சிவபெருமான் தனது இறுதி சடங்கை செய்தார். மேலும் மாசி மகத்தின் போது கடலில் குளிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று அவர் அறிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் சிவபெருமானின் வல்லாள மன்னரின் இறுதி சடங்கை செய்ய கடலோரத்திற்கு வருகை தருவதாக மக்கள் நம்புகிறார்கள். ஒரு காலத்தில் மிகவும் திமிர் பிடித்த துறவிகள் குழு ஒன்று இருந்தது. அவர்கள் மகத்தான சக்தியை பெற்று கடவுள்களை புறக்கணித்து தொடங்கினார். மக்களுக்கு தங்கள் கடமைகளை செய்யவில்லை. துறவிகளுக்கு பாடம் கற்பிக்க விரும்பியதால் சிவபெருமான் ஒரு பிச்சைக்காரன் வடிவத்தை எடுத்தார். துறவிகள் அவரை அடையாளம் காணவில்லை. அவர் ஒரு பிசாசு என்று நினைத்தார்கள். துறவிகள் சிவபெருமானை தாக்க ஒரு பைத்தியக்கார யானையையும் அனுப்பினார்கள். இதை கண்ட சிவபெருமான் யானையை கிழித்து யானையின் தோலை தனது ஆடையாக அணிந்தார். இந்த வரலாற்று நிகழ்வு கஜ சம்ஹாரம் என்று அழைக்கப்படுகிறது. இது மாசி மகம் நாளில் நடந்தது.